இப்போ நவீன் ஜிண்டால் மேலே மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி நிறைய பேர் மேலே வழக்கு போட்டு மிரட்டி பாஜகவுக்கு இழுக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் உடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் நாலு பேர், சௌத்ரி, ரமேஷ், இன்னும் இரண்டு பேர். அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாம் வழக்கு போட்டாங்க. பல ஆவணங்களை பறிமுதல் பண்ணாங்க, பத்திரங்கள்லாம், தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அவங்க நாலு பேரை முடிவு பண்ணி பாஜக பாஜகவுக்கு போய் சேர்ந்த உடனே அவர்கள் கங்கையில் காவேரியில் குளித்து புனிதமானவர்களாக ஆக்கப்பட்டார்கள். எல்லா வழக்கும் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது, டாக்குமெண்ட்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போ ஏற்கனவே இந்த முன் உதாரணங்கள்லாம் இருக்குது. இப்போ நவீன் ஜிண்டால் மேலேயும் வழக்குகள்லாம் போட்டு மிரட்டி தொழிலை முடக்குனாங்க. இப்போ அவர் போய் சேர்ந்த உடனே பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதியும் அவருக்கு அலோகேட் பண்ணுறாங்க. இதுதான் பாஜக மாடல். ஒரு ஒரு ஆட்சிக்கும் ஒரு ஒரு மாடல் இருக்குது. பாஜகவுக்கு மாநிலங்கள் மாநிலங்களை சிதைப்பது, மாநில உரிமைகளை பறிப்பது, ரீஜினல் பார்ட்டியெல்லாம் நசுக்குவது, மிரட்டுவது, வழக்கு போடுவது, அவர்களை கட்சிக்குள் சேர்த்து வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்வது.
பிஜேபி மேல எதிர்க்கட்சிகள் நீங்க பல குற்றச்சாட்டுகளை வச்சாலும் கூட அவங்க விளம்பரங்கள் மூலம் ரொம்ப ஏர்லியரா வந்து ஆரம்பிச்சு மக்கள் மத்தியில அவங்கள பத்தி பாசிட்டிவான விஷயங்களை வந்து ரொம்ப ஃபாஸ்டா கொண்டு போறாங்க. ஆனா நீங்க எதிர்க்கட்சிகள் அந்த அளவுக்கு வந்து அஹ், ஒரு விறுவிறுப்பா செயல்படலைங்கிற ஒரு கருத்து இருக்கு.
இல்லைங்க, எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியில் வெறுப்பு அரசியல் கிடையாது, வெறுப்பு அரசியலே கிடையாது. அன்பால் தான் நாங்கள் அரசியல் பண்ணுறோம். அவங்கள மாதிரிலாம் எங்களால் பேச முடியாது.
மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும்ல நீங்க அதை.
மக்களுக்கு மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்காங்க யாருக்கு வாக்களிக்கணும்ன்ட்டு. இப்போ இது ஒரு அமைதி புரட்சி நடந்துட்டு இருக்கு இந்தியா முழுவதும். யாரை அகற்ற வேண்டும், யாரை ஆட்சியில் அமர்த்த வேண்டும்னு. அதனால் தேர்தலுக்கு பிறகு முடிவுகள் அந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அது பதிலாக விளங்கும்.
நீங்க
அறுபத்தி ஏழு போல வந்து தமிழகத்துல ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் சொல்றாங்க. இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி?
இல்லை, அறுபத்தி ஏழுக்கு பிறகு மாற்றம் வந்தது உண்மைதான். ஆனால் அது என்ன மாற்றமாக இருந்துச்சு? அது இன்றைக்கி நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை அமைப்போன்னு நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி அவங்க யாருடைய ஆட்சியை சொல்ல போகிறாங்க? மோடியோடைய ஆட்சி அமைப்போன்னுவாங்க. மோடியோடைய ஆட்சி என்ன ஆட்சி? அது மக்களிடமிருந்து எடுக்கிற ஆட்சி. பெருந்தலைவர் காமரா காமராஜருடைய தலைமையில் இருந்த ஆட்சி கொடுக்கிற ஆட்சி. அவர் மக்களுக்கு கொடுத்தார், மக்களுக்கு செய்தார். இவர் மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிறார் மோடி. அது வரி பணமாகட்டும், அவருடைய உரிமைகள் ஆகட்டும், எல்லாத்தையும் பறிக்கிறவர் தான் மோடி. ஆனால் எங்களுடைய பெருந்தலைவர் ஆட்சி அறுபத்தி ஏழுக்கு முன்பு கொடுத்தது. கல்வி கண் திறந்தார், அணைகளை கட்டினார், ஊழலற்ற ஆட்சியை செய்தார். எப்படி பாஜகவில் சொல்ல முடியுமா? அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க சிஏஜி தான் சொல்கிறாங்க, ரெண்டரை கோடி ரூபாய்க்கு போட வேண்டிய சாலையை இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காங்கன்னு. என்ன இப்படி பல முடிவுகள் வந்திருக்கு, அறிக்கைகள் வந்திருக்கு. இதெல்லாம் பதில் சொல்லட்டும் அவங்க.
இப்ப தொடர்ந்து வந்து நீங்க காமராஜர் ஆட்சி பத்தி இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்க. திரும்ப எப்போ காங்கிரஸ் இல்ல காங்கிரஸ் ஆட்சி திரும்ப எப்போ வர்றதுன்னு கேக்குறேன்.
இன்னும் பேசிகிட்டு இருக்கேன்லங்க, இந்த பூலோகத்தில் உயிர்கள் இருக்க வரை பேசுவாங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரியான ஆட்சி திரும்ப எப்போ வர்றதுன்னு கேக்குறேன். நீங்க தொடர்ந்து வந்து ஒரு கோலிஷன் அந்த மூவ்மெண்ட்லேயே போறீங்க. காங்கிரஸ் எப்ப ரூலுக்கு வர்றது இங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, வரும். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தான் எங்களுடைய இலக்கு. அதில் என்ன மாற்று கருத்து இருக்கு?
அப்படின்னா வர்ற தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து போட்டிடுவீங்களா?
ஒரு இல்லை ஒரு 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 கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்குது. எங்களுடைய கட்சிக்கு என்ன கருத்தாக இருக்கும்? பெருந்தலைவர் காமராஜருடைய கருத்தாக தான் இருக்கும்.
அதான் சார், அப்படின்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல காங்கிரஸ் இண்டிவிஜுவலா போட்டிடுமா?
இப்போ இருபத்தி நாலில் இருக்கோம் நாம். இருபத்தி நாலில் முடிட்டும் பிறகு பேசுவோம்.
நிறைய ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சீட் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்பிரன்ஸ் ஒரு சில பேர் சீனியர்ஸா இருந்தாலும் அவங்கள தவிர்க்கிறது, அவங்கள எப்படி நீங்க சமாதானப்படுத்துற நடவடிக்கை எடுக்கிறீங்க?
இல்லை இல்லைங்க, இப்போ ஒரு தொகுதியில் ஒருத்தர் தானே நிற்க முடியும் ஒரு கட்சி சார்பாக. அது எந்த கட்சியாகட்டும். அதே மாதிரி எங்கள் கட்சிக்கும் அது பொருந்தும். ஐம்பது பேர் ஒரு தொகுதியை கேட்குறாங்கன்னா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம், மீதி உள்ளவர்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம்.
அந்த மாதிரி அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க?
அவர்கள் புரிதல் இருக்குங்க. இது என்ன காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா? நூற்றி முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் கடந்த கட்சி எத்தனையோ தேர்தலை பார்த்துருக்கு.
சிட்டிங் எம்பிக்கே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கப்படுது, புதியவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்களே.
புதியவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களே பாருங்க. யார் யார் புதியவர்? ராபர்ட் புரூஸ் புதியவர், இடைத்தேர்தலில் தாரகை கத்பர்ட் புதியவர், இங்கே கிருஷ்ணகிரியில் புதியவர், திருவள்ளூரில் புதியவர்.
நேற்று நீலகிரி
சோசியல் இன்ஜினியரிங், இந்த சோசியல் இன்ஜினியரிங் காங்கிரஸ் கட்சியில் எல்லா சாதிக்கும் எல்லா சமூகத்துக்கும் ஆன தொகுதிகளை ஒதுக்கியிருக்கிறோம். நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, சிவகங்கா, கரூர், கிருஷ்ணகிரி, கடலூர், திருவள்ளூர் எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் காங்கிரஸ் கட்சியில் கொடுத்துருக்கோம்.
சார், தமிழ்நாட்டுல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒன்பது தொகுதிகள்ல எங்கேயாவது நீங்க டஃபா இருக்குன்ற மாதிரி நீங்க அதை ஃபீல் பண்றீங்களா எங்கேயாவது?
ஒம்பது தொகுதி இல்லை, முப்பத்தி ஒம்பது தொகுதியில் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உட்பட எங்கேயுமே டஃப்பாக கிடையாது. மக்கள் ரெண்டு விஷயம் தாங்க. மோடி என்ன சொல்லி வாக்கு கேட்க போகிறார்? அவர் பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறோன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் விவாதத்துக்கு தயாராக இருக்கோம். ஆனால் தமிழ்நாடு அரசு எங்கள் தோழமை கட்சி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க ரெண்டரை ஆண்டுகளில். பத்தாண்டுகளை ஏன் நிறைவேற்றலை? என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? ஒன்றுமே நிறைவேற்றலை.
ரெண்டு மூணு மூணு நாளைக்கு முன்னாடி கூட யூனியன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டுட்டு காங்கிரஸ் பீரியட்ல எக்கனாமிக் க்ரோத் என்ன இருந்தது, இப்போ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு காமிச்சு அவங்க அதை ஹைலைட் பண்றாங்க. வளர்ச்சிக்கான ஒரு கவர்மெண்டா பிஜேபி இருக்கு, அதனால பிஜேபி ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு ஃபிகரோட போட்டு காமிச்சு அவர் பேசுறாரு. அதை பத்தி
அவங்க அவங்க உண்மையே பேச தெரியாத கட்சி பாஜக. உண்மை என்னன்னு தெரியாது. காங்கிரஸ் ஆயிர ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து. அதற்கு பிறகு இவங்க இந்த ஒம்போதரை ஆண்டுகளை எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள், எங்கே வளர்ச்சி இருக்குன்னு தெரியும்.
கடன் அதிகரிச்சிருக்கிற மாதிரி குரோத்தும் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமா இருக்கு.
எங்கே வளர்ந்துருக்கு? ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு, கொடுத்தாரா? இருக்கிற வேலை வாய்ப்பே போயிடுச்சு. சிறு குறு தொழில் எல்லாமே நலிந்து போச்சு. எங்கே வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? டிமானிசேஷனுக்கு அப்புறம் பண மதிப்பிழப்பில் வந்து கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணத்தெல்லாம் மீட்டெடுப்பினார். எங்கே மீட்டெடுத்தார்? எல்லாமே டெபாசிட் ஆகிடுச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியில் காங்கிரஸ் ஆட்சியில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம்லாம் இருக்குது, நாங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு பதினஞ்சு லட்சம் வாக்காளர் கொடுப்போனார். கொடுத்தாரா? மீட்டு எடுத்துகிட்டு வந்தாரா? இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன், கச்சா வெள்ளை எண்ணெய் சர்வதேச சந்தையில் குறைஞ்சிருக்கும் போது காங்கிரஸ் எதிர்ச்சுன்னாரு. இப்போ குறைச்சாரா? குறைக்கல.
சார், திமுக மேன்
எங்கள் ஆட்சியில் நானூற்றி ஐம்பது ரூபா கேஸ் விலை இருந்துச்சு ஒரு சிலிண்டர். இப்போ என்ன விலை இருக்குது? தேர்தலுக்காக நூறுரூபா குறைச்சிருக்காரு.
திமுக மேனிஃபெஸ்டோவில் அந்த பெட்ரோல் டீசல் விலையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து சென்ட்ரல்ல வந்ததுன்னா அந்த ரேட்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா ப்ராக்டிக்கலா?
எங்கள் தலைமை என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறதோ அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவது தான் காங்கிரஸ் பேரியக்கம், இந்தியா கூட்டணி
அப்ப திமுக
உங்களோட
கண்டிப்பாக செய்வோம்.
திமுக கொடுத்த வாக்குறுதி,
கூட்டணியில இருக்க
இந்தியா கூட்டணி
இந்தியா கூட்டணி தான், இந்தியா கூட்டணி கொடுக்கின்ற வாக்குறுதி தான் அது.
இப்ப திமுக கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேறும்ன்றீங்களா?
இல்லை, திமுக வந்துங்க இப்போ கொடுத்த வாக்குறுதியெல்லாம் ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாடி தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு மேலே போயிட்டு ஒரு ப பதினாறு தொகுப்பில் வந்து சொல்லாத வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்க. சொன்ன இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல, இப்ப சொல்லியிருக்கிற வாக்குறுதிகளை பத்தி நான் பேசுறேன்.
இப்போ இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு எந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்க? நான் முதல்வன் எந்த வாக்குறுதியில் கொடுத்தாங்க?
சிற்றுண்டி சிற்றுண்டி காலை
காலை சிற்றுண்டி இந்தியாவில் முதல் முறையாக இந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, எந்த வாக்குறுதியில் கொடுத்தாங்க சொல்லுங்க? புதுமை பெண் எந்த வாக்குறுதியில் கொடுத்தாங்க? இல்லம் தேடி கல்வி எந்த வாக்குறுதி கொடுத்தாங்க?
நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் கரெக்ட் சார். பட் நிறைவே நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளும்
எண்ணும் எழுத்தும் எந்த வாக்குறுதி கொடுத்தாங்க?
கொலை தெரியும்.
நிறைய இருக்கு, அது பெரிய லிஸ்டே இருக்கு. பட் இப்ப நான் கேட்கறது, இப்ப கொடுத்த மேனிஃபெஸ்டோவில் டோல் எல்லாம் நாங்க எடுத்துருவோம்னு சொல்றதும், பெட்ரோல் டீசல் விலையை அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் கொடுப்போன்றதும் ப்ராக்டிக்கலா சாத்தியமா? காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்துமா?
சாத்தியம் இல்லாதது ஒன்றும் கிடையாது. மக்களுக்காக செய்யணும்னா சாத்தியம்தான். நாங்கள் ஒரு அதானிக்கும் அம்பானிக்குமான கட்சிகள் எங்கள் கட்சி இல்லை, மக்களுக்கான கட்சி. Right, thank you.
உங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய மதிமுக, விசிகாவுக்கு இன்னும் தேர்தல் சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனா பாஜக கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு தேர்தல் டிடிவி தினகரன் குக்கர் ஒதுக்கிட்டாங்க, அதே போல ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க தேர்தல் ஆணையத்தோட அந்த நடவடிக்கை?
என்ன வேணாலும்
அது அதுதான் பாஜக மாடல் அரசு. ஒரு ஒரு மாடல், திராவிட மாடல், எங்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மாடல், இது பாஜக மாடல். Right, thank you.
sir, நீங்க எப்ப கேம்பெயின்லாம் போறீங்க? அப்புறம் ராகுல் எப்போ வராரு?
நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், நேற்றுலேருந்தே போயிட்டு இருக்கோம். நேற்றுக்கு நேற்றுக்கு தென் சென்னை ரா ராகுல்ஜி ப்ரோக்ராம் ஒன் ஆர் டூ டேஸில் நாங்கள் ஃபைனல் பண்ணுவோம்.
அவர் எப்போ வராரு? ராகுல் ராகுல் எப்போ வராரு? அவர் எத்தனை நாள் இங்க கேம்பெயின் இருக்கும் சார் அவருக்கு?
சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கார். எல்லா தொகுதிகளுக்கும் போகிறதுக்கு திட்டமிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் தலைவர் இந்தியா முழுவதும் போனோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை. அதை அனுசரித்து குறைந்தபட்சம் ஒரு நான்கு திசைகள், கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கில் அவர் சுற்றுப்பயணம் செய்வார். நன்றி, thank you.
Sir, அந்த
நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு ஒரு காப்பி கொடுக்க சொல்கிறேன். வாங்க, அதில் பட்டியல் போட்டு கொடுங்க. எல்லாருக்கும் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுங்கள். Thank you.
இது
Okay sir.